கறியை மீட்போம் என்று சொல்லிக்கொண்டே கறித்தூள் விற்பனை குறித்து பேசுகிறேனே என்று நீங்கள் நினைக்கலாம். காரணத்தையும் சொல்லிவிடுகிறேன். பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழர்கள் பாரம்பரிய முறையில் அம்மியில் அரைக்கும் மிளகு கறி கலவையை, அதாவது கறி பேஸ்டினை பயன்படுத்தி வந்தார்கள். பதினாறாம் நூற்றாண்டில் போர்த்துகேயர்கள் மிளகாயை அறிமுகப்படுத்திய பின்பு மிளகு அடிப்படையிலான அந்த பழைய கறி பேஸ்ட் முறை தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய நவீன கறி பவுடர் வடிவுக்கு மாறியது. இன்றும் கூட சிலர் கறி பேஸ்டினை அம்மியில் தயாரித்தாலும் இயற்கையான மூலப்பொருள்களுடன் மிளகாயும் சேர்த்து ரசாயன கலவை பொருட்கள் இன்றியும் தயாரிக்கின்றோம். பிரிட்டனில் இது விடயத்தில் ஒரு குழப்பம் ஏற்பட்டுள்ளது. கறி பிரிட்டனில் அறிமுகப்படுத்தப்பட்ட போது மிளகே பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து பிரிட்டனுக்கு குடிபெயர்ந்த வட இந்திய வம்சாவளியினர் சந்தையில் ஒரு கேப், அதாவது ஒரு சந்தர்ப்பத்தை கவனித்து தங்கள் சொந்த கறி பேஸ்டினை அறிமுகப்படுத்தினார்கள். இது தமிழர்களின் கறி பேஸ்டிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. ரசாயன பொருட்கள் சேர்த்து சுவையற்ற விதத்தில் தயாரிக்கப்படும் இந்த கறி பேஸ்டானது இங்குள்ள சூப்பர் மார்க்கெட் அனைத்திலும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் எழுபத்தைந்து வீதமான இந்தியன் கறி ஹவுஸ் ரெஸ்டாரண்ட்ஸ் இதனை பாவிக்கின்றன. இதுவே கறியின் சுவை இல்லாமல் போனதற்கும் கறி கிரைசிஸ் எனப்படும் ஒரு நிலைமை உருவானதற்கும் காரணம் என அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அதனால்தான் உலகின் முதல் தமிழ் போர்த்துகீசிய கறித்தூளை ஐநூறு வருட பழமையான ரகசிய செய்முறையில் கைட்ஸ் தீவிலிருந்து மீள அறிமுகப்படுத்துவதே எங்கள் முதல் வேலையாக கருதுகிறோம். இதுதான் நம் உண்மையான பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் முதல் முயற்சி என நாம் எண்ணுகிறோம்.
எனவே நாம் உலகின் முதலாவது ஐநூறு வருட பாரம்பரியம் மிக்க Kayts தீவின் கறித்தூளை அறிமுகம் செய்வதன் காரணம் என்ன என்று தெளிவாகி இருக்கும் என்று நம்புகிறோம். மேலும் இந்த கறி பிரிட்டனுக்கு எப்படி, யாரால் வந்தது, கறி கலவை, curry paste யாரால் அறிமுகம் செய்யப்பட்டது, எல்லாம் சுவை மிக்க கதைகள். அடுத்து வரும் வீடியோக்களில் பார்ப்போம். இணைந்திருங்கள். நன்றி.